சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நேற்று அலகு இரண்டில் முப்பொருள் உண்மை பார்த்தோம். சைவ சித்தாந்தத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தர்க்க ரீதியானது, அறிவியல் பூர்வமானது, வரலாற்று தொன்மையுடையது, நடைமுறைக்கு எளியது, உலகளாவியது, முற்போக்கு சிந்தனைகளை உடையது. இது எல்லாமே நம்முடைய சைவ சித்தாந்தத்தின் சிறப்புகள். இப்போ அலகு மூன்று முப்பொருளின் அறிவின் நிலை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முப்பொருள் என்னன்னு பார்த்தோம், பதி, பசு, பாசம். இப்போ அதோட அறிவின் நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க போகிறோம். மூன்று பொருட்களுமே அனாதி. அனாதினா தொடக்கமற்று இருந்தது, அதனால அதுக்கு அழிவு கிடையாது. ரைட்டா? அப்போது இப்போ இப்போ வந்து ஒம்பது மணிக்கு ஒரு ஸ்கூல் வந்து ஆரம்பிக்க அப்படின்னா தலைமை ஆசிரியர், வகுப்பாசிரியர், மாணவர்கள் இந்த மூணு பேருமே ஒன்பது மணிக்கு வராங்க அப்படிங்கிறதுனால மூணு பேருக்குமே அறிவுங்க நாலேஜுங்கிறது ஈக்குவலாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி தான் அந்த ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியர், வகுப்பாசிரியர், மாணவர்கள், அதை நம்ம எதுக்காக எடுத்துக்காட்டு சொல்கிறோன்னா, தலைமை ஆசிரியர் பதி, வகுப்பாசிரியர் பசு, மாணவர்கள் வந்து இது பாசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது தலைமை ஆசிரியரின் அறிவு வேறு மாதிரி இருக்கும், வகுப்பாசிரியரின் அறிவு வேறு மாதிரி இருக்கும், மாணவர்களின் அறிவு வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த எடுத்துக்காட்டு. அப்போது சிவம், அதாவது பதி வந்து முழு அறிவு, பேரறிவு உடையவர். உயிர்கள் சிற்றறிவு உடையது, அறிவித்தால்தான் என்ன செய்யும், அறியும். உயிர்களை உயிர்களுக்கு சொன்னாதான் புரியும், சிற்றறிவு உடையது. மலங்கள் வந்து அறிவே இல்லாதது, அறிவித்தாலும் அறியாதது. ஏன்னா அது வந்து ஜடப்பொருள், அது அறிவித்தாலும் அறியாதது. அப்போ மூன்று பொருட்களுக்கும் அறிவின் நிலை நம்ம பார்த்தாச்சு. அப்புறம் மலங்கள் மூன்று வகைப்படும். அவை ஆணவ மலம், கன்ம மலம், மாயாமலம். ஆணவ மலம் அப்படிங்கிறது அறிவித்தால் அறியக்கூடிய உயிரின் அறிவின் திரையை திறனை மறைத்து உயிர்களையும் அறிவற்ற போல் அறிவற்ற பொருள் போல் வைத்திருப்பது தான் இந்த ஆணவ மலம். மலம் மூன்று, ஆணவம், கன்மம், மாயை. இதில் ஆணவம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிர்களாகிய உயிர்களுக்கு வந்து ஏற்கனவே அறிவு இருக்குது, அறிவித்தால் அறியக்கூடிய அறிவு இருக்குது. ஆனால் அந்த அறிவை வந்து அறியும் திறனை மறைத்து உயிர்களை அறிவற்ற பொருள் போல் வைத்திருப்பது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆணவ மலம். ஆணவ மலம் தான் அந்த மாதிரி வச்சிருக்கு. அப்போது ஒரு பள்ளியில் படிக்காமல் மக்காக ஒழுங்கினமாக இருக்கும் ஒரு மாணவன் சுமாராக படிக்கும் மாணவர்களையும் படிக்க விடாமல் என்ன செஞ்சிருவான், கெடுத்துருவான். அது மாதிரி தான் இந்த ஆணவ மலம் நம்மளுடைய உயிரை ப மறைத்துள்ளது. ஆணவ மலம் எவ்வாறு உயிரை மறைத்துள்ளது அப்படிங்கிறதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் இருக்குது. அரிசியை உமி மறைத்திருப்பது போல, நல்ல குளத்து நீரை பாசி மறைத்திருப்பது போல, செம்பு பாத்திரத்தில் களிம்பு மறைத்திருப்பது போல. நாளை இதன் தொடர்ச்சியை நாம் சிந்திக்கலாம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.